வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வர்கள் முக்கிய அறிவிப்பு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஎன்பிஎஸ்சியில் வந்து குரூப் 4 நிறைய குளறுபடிகள் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வேக்கன்சிகளும் குறைவாக இருக்குது. ஆனால் நீங்கள் சாதாரணமான கேள்விகள் கேட்கப்படலை, குரூப் 2க்கான கேள்விகள்லாம் வந்து கேட்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மறுதேர்வு வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த குரூப் தேர்வு ஆனது மறுதேர்வு வருமா அண்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன மாற்றங்கள் வரும், ஸோ டிஎன்பிஎஸ்சியோட தற்போதைய நிலை என்ன, அறிவிப்புக்கான நிலை அப்படின்றது A to Z பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்க பட்சத்தில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண லைக் போடுங்க. வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் 4ல் உங்களுக்கே தெரியும் நிறையவே வந்து குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 27க்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா தவறான கேள்விகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் அதாவது குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா கேட்கக்கூடிய கேள்வியை இவங்க வந்து கேட்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்பவும் இந்த எக்ஸாமு குரூப் 2 குரூப் 1க்கு கேட்குற கேள்வி எல்லாமே கேட்டுக்கிறதுனால அதே மாதிரி தவறான கேள்விகள். ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் 2 ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ கட் ஆஃப் வழக்கமாக வந்து 160 170லாம் எடுக்கிறவங்க 140 கூட தாண்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால நீங்கள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மறுதேர்வு வைங்கன்னு கோரிக்கைகள் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த கோரிக்கைக்கு அரசு செவி சாய்ச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் 4 மேலே இருந்த நம்பிக்கை பாதிக்கு பாதி மக்களுக்கு குறைஞ்சிருச்சு. நிறைய தேர்வுகளில் வெறும் 47% பேர் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகளில் கலந்துக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி ஆல்ரெடி வந்து கேட்டு பட்சத்தில். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வேக்கன்சியாவது கண்டிப்பாக அதிகரிக்கணும் அப்படின்றது இன்னொரு கோரிக்கையாகவும் வைக்கப்படுது. ஸோ வேகன்சி எந்த அளவுக்கு வைக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 வேகன்சிக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் ஒரு 145 அப்படின்றப்போ கட் ஆஃப் ஆவரேஜாக வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயருக்கு எக்ஸாம் வைக்கிறதுக்கான, அதாவது இந்த வருஷம் உங்களுக்கே தெரியும் கோளாறு நடந்துச்சு, ரீ எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. அப்படி வச்சாங்கனாலையும் அது நெக்ஸ்ட் இயருக்காக தான் போடுவாங்க அப்படின்றது ஒரு பரவலான கருத்துக்களாக பரவிட்டு வருது. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ இந்த வேக்கன்சியை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் 12,000 வரையும் ஏற்றுவாங்க அப்படின்றது தான் ஏன்னா எதிர்பார்க்கப்படுது. இந்த ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இன்னும் ஒரு மாதத்துக்கு பக்கம் ஆகிடும் அப்படி மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு அப்டேட் எதனா வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.